வால்பாறையில் மக்கள் குடியிருப்பு பகுதிகளில் நுழையும் வனவிலங்குகளின் நடமாட்டத்தை அறிந்து கொண்டு தங்களை பாதுகாத்துக் கொள்ள ஒலியுடன் ஒலி எழுப்பும் சோலார் சென்சார் கருவிகள் பொருத்தும் பணி தீவிரம்.
என் பேர் கலாராணிங்க. அந்த காஞ்சமலையில் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இந்த இடம்தான். எனக்கு 64 வயசாச்சு. இது நாள் வர யானை மிருகங்கள் எல்லாம் வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் நாங்கள் பயந்து பயந்து தான் இருந்துட்டு இருந்தோம். ஆனால் அவ்வளோ தொல்லை இல்லை. இப்போ என்னென்னா வர வர அதிகமாக வந்துட்டு இருக்குது. லைனுக்குள்ளே எல்லாம் பூந்துக்குது. நாங்களும் விரட்டி விரட்டி பார்த்துட்டு இருந்தோம். அவ அப்படியே அது மீறினாலும் ஃபாரஸ்ட்டு சொல்கிறோம், அவங்களும் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இப்போ என்ன எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு மைக் ஒன்று வச்சுருக்காங்க. சரி, யானை மிருகம் எது வந்தாலும் சரி ஒரு அலாரம் அடிக்குது. அந்த அலாரத்தை பார்த்து நாங்கள் வெளியே வந்து எட்டி பார்த்தோம்னா சரி இது யானை வந்திருக்குது அப்படின்னு நாங்கள் பயந்து வீட்டுக்குள்ளே போய்க்கிறோம். உடனே நாங்கள் தகவல் கொடுக்குறோம் ஃபாரஸ்ட்டுக்கு. இப்போ வந்து எங்களுக்கு என்னென்னா இப்போ அந்த இது வச்சது, அந்த கருவி வச்சதுனால எங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது.
கோவை மாவட்டம் வால்பாறை சுற்றுவட்டார பகுதிகளில் வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் இரவு நேரங்களில் காட்டு யானை, சிறுத்தை, காட்டெருமை உள்ளிட்ட பல்வேறு வனவிலங்குகள் மக்கள் குடியிருப்பு பகுதிகளில் நுழைந்து அச்சுறுத்தி வருவதோடு குறிப்பாக காட்டு யானைகள் சில சமயங்களில் மக்கள் குடியிருப்பு, ரேஷன் கடை, சத்துணவு கூடம் ஆகியவற்றை இடித்து சேதங்களையும் ஏற்படுத்தி வருவதையும் தடுக்கும் வகையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பொதுமக்களின் நலன் கருதி வனவிலங்குகளின் நடமாட்டத்தை உடனே அறிந்து கொள்ளவும் உரிய பாதுகாப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் தமிழக அரசின் சார்பாக ஆனைமலை புலிகள் காப்பகம் வால்பாறை வனச்சரகத்திற்கு உட்பட்ட மக்கள் குடியிருப்பு பகுதிகளில் சுமார் 700 கருவிகளும், மானாம்பள்ளி வனச்சரகத்திற்கு உட்பட்ட மக்கள் குடியிருப்பு பகுதிகளில் சுமார் 600 கருவிகளும் ஆக மொத்தம் 1300 கருவிகள் ஆனைமலை புலிகள் காப்பக கள இயக்குனர் மற்றும் துணை கள இயக்குனர் ஆகியோர்களின் ஆலோசனைக்கு இணங்க வனத்துறை பணியாளர்களுடன் எஸ்டேட் தொழிலாளர்களும் இணைந்து இக்கருவிகளை பொருத்தும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அதேபோல் வால்பாறை வனச்சரகத்திற்கு உட்பட்ட ஊசிமலை எஸ்டேட், காஞ்சமலை எஸ்டேட் மற்றும் அக்காமலை எஸ்டேட் பகுதிகளில் வனச்சரக அலுவலர் வெங்கடேஷ் நேரடி பார்வையில் பணியாளர்கள் இப்பணியை செய்து வருகின்றனர். இக்கருவி மாலை 6 மணி முதல் காலை 6 மணி வரையிலும் சுமார் 30 மீட்டர் தூரம் வரை வனவிலங்குகள் அப்பகுதியில் நடமாடினால் இந்த கருவி சென்சார் மூலம் கண்டறிந்து சோலார் மின் விளக்குடன் ஒளி எழுப்புவதால் பொதுமக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள மிகவும் உதவியாக இருக்கிறது என்றும் இக்கருவியை பொருத்துவதற்கு ஆணை பிறப்பித்த தமிழக அரசிற்கும் சிறப்பான பணிகளை செய்து வரும் வனத்துறையினருக்கும் பொதுமக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் வடிவேல்.
எங்கே?
பஸ் ஸ்டாண்டு பின்னாடி அந்த நம்ம இது.
இங்கேயா?
ஆ.
இப்போங்களா? காட்டு மாடெல்லாம் லைன் பிடிச்சி மேய்ஞ்சிட்டு இருக்கு.
உயிர் இருக்கானே.
அது எங்கே போய் அது கூட தான் போய் சேரும்.